அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மதிப்பிற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர்களை மாண்புமிகு நீதிமன்றத்தை சார்ந்த நீதி அரசர் அவர்கள் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும், எப்படி தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசையும், இந்த ரெண்டு யார் சார்ந்தது? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை சார்ந்தது. அவர்களை நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி வந்து யார் கேட்குறாங்கன்னா நீதி அரசர் கேள்வி கேட்குறாங்க. இப்போ சமீபத்தில் இரண்டு நாளைக்கு முன்னக்குட்டி sivangangai மாவட்டம் மடப்புரத்தை சார்ந்த ajithkumar என்கின்ற ஒரு இளைஞரை காவல்துறை கூலி கும்பல் சொல்லணும். நம்ம வந்து அவங்கள வந்து கூலி கும்பல், கூலி படை கூட சொல்லக்கூடாது, கூலி கும்பல். இந்த கூலி கும்பலுக்கு இணையாக ஆக்ரோஷமான முறையில் தாக்குனதுனால யாரோட கண்ட்ரோலில் இருக்கு? முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலினுடைய கண்ட்ரோலில் கூடிய காவல்துறை அதிகாரிகளுடைய மோசமான செயல்கள்னால என்ன நடக்குன்னா ஒரு உயிர் பறி போகுது. அந்த பறி போனதற்கு நீதிமன்றத்தில் என்ன பண்றாங்க, வழக்கு விசாரணைக்கு வருது. அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாங்க, வழக்கு ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு, நாங்கள் உடனே நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அது சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அங்கே எஸ்பி நாங்கள் மாற்றிட்டோம், டிஎஸ்பி நாங்கள் தூக்கி போட்டுட்டோம், உடனே நாங்கள் வந்து அவங்க மீது கொலை வழக்கை நாங்கள் பதிவு பண்ணிட்டோம் அப்படின்னு பல கட்ட உருட்டலை உருட்டினாங்க. இது எல்லாமே நடந்திருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீதிமன்றத்தில் நீதி அரசர் கேட்ட கேள்விக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசு தரப்பு வழக்கு வழக்கறிஞர் தெரியுமா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அவர் தலை குனிஞ்சு நின்னார். அவர் தலை குனிஞ்சு மட்டும் நிக்கலங்க, அது அவரோட தலை குனில் கிடையாது, மதிப்பிற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசிற்கு தலை குனிவது வந்து. ஏன்னா அந்த சகோதரர் அஜித் அவர்களை வந்து எப்படி அடிக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்றதை விட நீதி அரசரே கேள்வி கேட்கிறாங்க. அந்த கேள்வி நீங்களே பாருங்க.
But we cannot understand a team of special team Yes. in a police vehicle going to a particular place, picking up a person, two days kept in kept uh, surrounding area, beaten him, and finally he is declared dead.
Yes. Yes, yes. Yes.
ரெண்டு நாளைக்கு அந்த சகோதரரை என்ன பண்றாங்கன்னா ஸ்டேஷனுக்கே கூட்டு போகாம பிரைவேட் இடத்துங்கள, அதாவது இந்த கம்மாயி அப்புறம் குளம் இருக்கிற இடத்துல, ஆள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல போய் இந்த கூலிப்படை சார்ந்தவங்க எப்படிலாம் பண்ணுவாங்களோ, சித்திரவதை பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி ஐந்து பேர் இந்த காவல்துறை அதிகாரிகள் சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. அது யார் கேட்குறா? நீதி அரசர் கேள்வி கேட்குறாங்க. அதோடு மட்டும் அங்கே நிறுத்தலை. ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாங்க, உடனே நான் நடவடிக்கை எடுத்துட்டோம், வழக்கு சிறப்பான முறையில் போகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு நிருபர் ஒருத்தர் கேள்வி கேட்டாருங்க. உண்மையிலேயே வாயில சர்க்கரை அள்ளி தான் போடணும், நம்ம ஊரில் சொல்லுவாங்க, வாயில வாயில சர்க்கரை அள்ளி போடணும், இவருக்கு சர்க்கரை போடக்கூடாது, மண்ணள்ளி தட்டணும்.
இந்த ஆட்சியை எப்படி கேள்வி எப்படி கேட்குற பாருங்க. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் சன் நியூஸ்காரனை மட்டும்தான் கேள்வி கேட்க முடியும், யாருமே கேள்வி கேட்க மாட்டோம், கேள்வி கேட்க மாட்டோம். இந்த மாதிரிலாம் ஒரு உண்மையான ஊப்பி, ஒரு உண்மையான விசுவாசம், உண்மையான இரநூறுவாய்க்கு நாக்க தொங்க போடுற மட்டும் இந்த வேலையை பார்ப்பான். அந்த கேள்வியை கேட்டு பூரிச்சு போயிட்டு நம்ம.
ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்களை கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கம் அதிகாரிகள் ஒரு சிலர் தவறு செய்யறாங்க, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
என்ன தவறு செய்றாங்க?
இல்ல, இப்ப வந்து இந்த இந்த sivangangai மேட்டரே உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாள் sivangangai sivangangai விஷயம்
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டு
அதாவது ஐயா ஸ்டாலினுடைய அரசு ஆட்சி ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஆனால் இந்த காவல்துறைகள் செய்யறதுனாலேயே உங்க அரசு கெட்ட பேர் நடக்கலாம். எப்படி உருட்டுறான் பாருங்க. அதோட எனக்கு இந்த கேள்வி தான் கேட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஒரே நிறுவரம் தான் இருக்கும். உள்ள
நான்கு ஆண்டு ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான மூன்று திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்து? மூன்று திட்டங்கள், முதன்மையான திட்டங்களை எதை வரிசை?
எல்லாத்தையும் வரிசைப்படுத்தலாம். அதான்.
ஆட்சியோட சிறப்பை நீங்க வந்து சொல்லுங்க. நீங்க இங்க என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, எதை பத்தி முதலமைச்சரை கேள்வி கேட்கணும், எதை பத்தியுமே கவலை கிடையாது. உங்களோட பெருமையை நீங்க பேசிட்டு போங்க. நீங்க வழக்கம் போல உங்களை உங்களுக்கு எங்க உங்களுக்கு என்ன தோணுதோ பெருமையை பேசிட்டு போங்க. ஆனா நீதிமன்றம் அப்படி இருக்காதுல்ல. அந்த ஆறு பேருக்கு வந்து வழக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு போகுது. போகும்போது நீதிபதி சரியான கேள்வி கேட்டாங்க. நடந்த சம்பவம் முழுக்க கோவில்களில் இல்லைன்னா வெளி இடத்துல நடந்திருக்கு. நீ அந்த ஃபுட்டேஜ் நீ கொடுக்கவே இல்லை, அந்த ஃபுட்டேஜ் கொடுக்கல. ஆனால் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபுட்டேஜ் நீங்கள் கொடுக்குறீங்க. இந்த போலீஸ் ஃபுட்டேஜை வச்சு ட்ரையல் நடத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அக்விட்டர், அதாவது விடுதலை ஆயிரும். அவன் வந்து நீ விடுதலை வாங்கிட்டீங்கன்னா திரும்ப என்ன ஆகும்? அவனை அதை வச்சு நீங்கள் வேலைக்கு போயிருவீங்க, விருட்டை போடுவீங்க, வேலைக்கு போயிருவீங்க. அவனுடைய எந்த விதமான பாதிப்பும் வேலையில் இருக்காது. செத்து போனோம் செத்து போனவன் தான் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறா? நீதி அரசர் பதிவு பண்ணுறாங்க.
Hear your lordship.
Yes.
Police ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல.
Yes.
Police station C C T V எடுத்து வச்சிருக்கிறீங்க. டெம்பிளுக்குள்ள நடந்திருக்கு.
Yes.
Temple C C T V எடுத்ததாக போடல.
Yes.
பாருங்க,
Seized by not technical wing.
Technical வந்து இதுல மகசர்ல ரெக்கார்ட் பண்ணல, இமீடியட்டா record பண்ணல.
I,
இப்ப இதுதானே சார் நாளைக்கு ட்ரையல்ல பேசும்.
hmm.
இதை வச்சு நீங்க Acquittal வாங்கி கொடுத்துருவீங்கல்ல, அக்விட்டல் வாங்கி கொடுத்துருவீங்க.
Yes.
அக்விட்டல் பேஸ் பண்ணி சஸ்பென்ஷனை ரிவோக் பண்ணிடுவீங்க. இங்க ரிட்டை போட்டு ரெகுலே பீரியடை ரெகுலேட் பண்ணிடுவீங்க. ஆல் மானிட்டரி பெனிஃபிட் வாங்கிடுவீங்க.
Not we will present.
அந்த உயிர் போனது போனதுதான்.
Not we will.
நாங்கள் எல்லாம் முறையாக நடக்குன்னு சொல்கிறாங்க ஸ்டாலின் அவர்கள். அதே நீதிபதி தான் கேட்குறாங்க, நீங்கள் எதை வச்சு அடிச்சீங்க? பைப் வச்சு அடிச்சீங்க. பிளட்டு சர்க்கிள் இருக்கு. உடல் கூறு ஆய்வில் உண்மையிலேயே நமக்குலாம் பத பதக்கு அதை படிக்கும் போதே படிக்க அந்த கடைசி நேரத்தில் உடல் கூறு ஆய்வு வந்திருக்கு. அந்த தா ajithkumarக்கு பதினெட்டு இடங்களை காயங்க.
இந்த பதினெட்டு இடங்கள் காயங்கள் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து கற்பனையே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க போட்டு அடி அடி நடிச்சிருக்காங்க. எங்கே நடிச்சிருக்காங்க? வலது கை முட்டுக்கு மேலே காயம், வலது கை மணிக்கட்டுக்கு கீழே சீராய்ப்பு காயம், சிராய்ப்பு காயம், வலது பக்க நெற்றியில் சிராய்ப்பு காயம், வலது பக்க கன்னத்தில் சிராய்ப்பு காயம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பதினெட்டு இடத்துல இந்த உடல் குறாய்வில் பதினெட்டு இடத்துல வந்து அடி அடி ஏற்பட்டிருக்கு இந்த சகோதரருக்கு. அப்ப எந்த அளவுக்கு மிருகத்தனமா அடிச்சிருப்பாங்க நம்மளால யோசிக்கவே முடிய மாட்டேங்குது. எப்படி எப்படி அடிச்சிருப்பாங்க? பதினெட்டு இடத்துல அடிக்கடி அடிச்சிருக்காங்கன்னா எந்த மனநிலையில் இருந்திருப்பாங்க நம்மளால கற்பனை பண்ண முடிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு கொடூரமான செயலை செஞ்சுட்டார் ajithkumar வந்து. அந்த அளவிற்கா எதுவுமே கிடையாது.
உடைந்த பிளாஸ்டிக் எலக்ட்ரிக் பைப்பு துண்டுகள், இவ்வளவுதான். வேற என்ன வச்சு அடிச்சிருக்காங்க?
Pipes தான்.
பைப்புனா என்ன பைப்பு?
Plastic pipes, not plastic.
இவ்வளவு காயமா பிளாஸ்டிக் பைப்புல?
Your Lordship is not a injuries number one to forty-four, all abrasions.
Sir, blood blood came from ears, nose.
Contusion, abrasion. Yes, ma'am. The scalp not is an internal injury.
Ah ah
Internal injury, not there is some not abrasion not in the scalp, and the rest of the injuries not are only contusion and abrasion. That is possible.
pipe
That is possible not by beating not with not the pipes.
சரி, அதை தவிர்த்து அப்ப பிளட் ஸ்டெயின் அந்த காதுல இருந்து பிளட் எல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் விழுந்திருக்கும்ல.
Yes, ma'am. அதுல இல்லைங்கிறாங்க.
அங்க நீதிபதி கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், பிளட் வந்துருச்சுலா, காதுல பிளட்டு, மூக்குல பிளட் வந்திருக்கு, பிளட்டு சாம்பிள் எங்க? அங்க பிளட்டு சாம்பிள் எங்க? இல்ல. பிளட்டு சாம்பிள் எங்க? ஒண்ணுமே கிடைக்கல, அவ்வளவுதான். அப்ப இதை வச்சு நீங்க ட்ரையல் நாளைக்கு கோர்ட்ல வந்து ட்ரையல் நடத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆறு பேருக்கு யாருக்கு இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு விடுதலை கிடைச்சிரும், காவல்துறை அதிகாரி விடுதலை கிடைச்சிரும். அப்ப அதை சார்ந்து நீ என்ன பண்ணீங்க, திரும்ப வேலைக்கு போயிடுவோம் வந்து. அப்ப செத்து போன செத்து போனோம்னு சொல்லி நீதியரசை கேள்வி கேட்கிறாங்க. அந்த அரசு தான் முன்னிருந்து நான் நேர்மையா நடத்துறேன். அங்க பாருங்க, ajithkumaruடைய தம்பிகிட்ட போன் பண்ணி முதலமைச்சர் பேசிட்டாரு, அவருடைய அம்மாட்ட போன் பண்ணி பேசிட்டாரு. வாய்க்கிலேயே பேசக்கூடியவங்க, அதை ஊடகத்தை செய்தியாக பரப்பக்கூடியவங்க. ஆனா கோர்ட்டில் சாட்சியாக, எவிடன்ஸாக, ப்ரூஃபாக எதையுமே வைக்கல. ஒரு சிசிடிவி கேமராவையோ இல்லை சிசிடிவி சார்ந்த ஒரு பொருட்களையோ இல்லை அங்கே அடிபட்டதுக்கான அந்த குற்றவாளிகளுக்கு, அதாவது அந்த ஆறு பேருக்கு முறையான தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. எஃப்ஐஆர் போட்டாங்க, சரி கொலை வழக்கா பதிவு பண்ணிட்டாங்க. எப்படி இருந்திருக்கு? சர்க்கம்ஸ் எவிடன்ஸ் இல்லாம ஒரு கேஸ் எப்படி நிற்கும்? முதல்ல வந்து ஆ எதுவுமே இல்லை. அதை வந்து இப்போ கூட்டு போனோம், அங்கே போய் அடிச்சாங்க, அந்த பையன் வந்து இறந்துட்டான். அப்போ இறந்ததுக்கான சாட்சி என்ன இருக்கு, எவிடன்ஸ் என்ன இருக்கு? நீதிமன்றம் தானே கேட்கும். இப்போ ஜட்ஜி கேள்வி கேட்குறாங்க. அப்போ அந்த அளவுக்கு தான் இந்த ஆட்சி லட்சணத்தில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது பொம்மை, இது சும்மா இருக்கும், இதுக்கு ஒன்றும் தெரியாது, பொம்மை மாதிரி உட்கார்ந்துக்கிடும், நடக்கிறது முழுக்க பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் அது கண்ணே கிடையாது. அதுக்கு கண்ணு வடிவமைச்சிருக்கும், மூக்கு வடிவமைச்சிருக்கும், காது இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அது பொம்மை, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்படிதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்கு ஏது நடக்குன்னு எதுவும் தெரியல. அதுவும் குறிப்பாக அங்கே ஆறு பேருமே கான்ஸ்டபிள் தான். இந்த எஸ்ஏ கிடையாது, இன்ஸ்பெக்டர் கிடையாது, சிறப்பு படையிலேருந்து அவங்க வந்துட்டாங்க. ஸ்பெஷல் டீம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலே கிடையாது. டேரக்டாக எஸ்பி கண்ட்ரோல் தான், டேரக்டாக டிஎஸ்பி கண்ட்ரோல் தான். இருக்கட்டுங்க, அங்கே லோக்கலில் ஏரியாவில் இன்ஸ்பெக்டர் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, யாரையுமே நாங்கள் பாதிக்க மாட்டோம். எஸ்பி டிஎஸ்பி கிட்டே போக மாட்டோம் நாங்கள் வந்து. எத்தனை பேருக்கு இந்த அரசு சொல்கிறாங்களா, கிட்டத்தட்ட இந்த அரசுல மட்டும் இருபத்தைந்து பேரும் லாக்அப் டெத் நடந்திருக்கு. நாங்கள் முறையாக நாங்கள் விசாரணை நடத்துவோம் சொல்கிறாங்களா. சட்டமன்றத்தில் பொய் பேசினவர் தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்துக்குள்ள பேசினார். அதை தாண்டி இதுக்கு முன்னக்கூட்டி நடந்த லாக்அப் டெத்தில் எத்தனை பேர் மீது இந்த காவல்துறை அதிகாரி மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது இன்னைக்கு பேசும் பொருள் ஆயிருச்சு, வழியே கிடையாது. ஏன்னா கண்ணு முன்னாடி பெரிய அநீதி நடந்திருக்கு. கொடூரம்னா கூட அப்படிப்பட்ட கொடூரம் ஜெயராஜ் பெனிக்ஸ்ல கம்பரே பண்ண முடியாத கொடூரத்தில் நடந்திருக்கு. ஏன்னா ஸ்டேஷனுக்கே கூட்டு போகாம கூலிப்படை மாதிரி அடிச்சு துன்புறு துன்புறுத்தியிருக்காங்க. அப்போ ஒரு காக்கி சட்டை போட்டா கையில் லத்தி இருந்தா என்ன வேணாலும் பண்ணலாமா? அவங்களுக்கு சட்டம் பாயாதா? அவங்களுக்கு இந்திய அரசு சட்டம் வராதா? அவங்களுக்கு பிஎன்எஸ் ஆக்ட் வராதா? இல்லை பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் வராதா? அவங்களுக்குலாம் கிடையாதா? என்ன வேணாலும் பண்ணலாமா? அப்ப அரசு சரியா இருந்துச்சுன்னா இது எல்லாம் முறையை வந்து முதல் இடத்திலே சரி பண்ணியிருக்கலாம். இத இவர் நம்ம ராசா ஒன்று சொல்லுவார், நல்லா சொல்லியிருந்தாரா ராசா வந்து, நீங்களே கேளுங்க அதை வந்து.
லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கு. பட் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன முயற்சின்னு ஒரு நல்ல முதலமைச்சர் முடிவு எடுக்கணுமே தவிர, காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற ஒருத்தர் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு சர்வசாதாரண பேசணும்னு என்ன அர்த்தம்? You are not fit for நான் குற்றம் சாட்டுறேன் சார், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த விதத்திலும் போலீஸ் மட்டும் இல்ல, உங்களுடைய ஸ்டேட்மெண்ட் உளறல் எல்லாம் சேர்த்து சொல்றேன், நீங்க முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தார்மீக உரிமை அடிப்படையும் கிடையாது, அது எந்த விதமான தகுதியும் உங்களுக்கு கிடையாது.
நீங்க முதலமைச்சர் இருப்பதற்கு எந்த தார்மீக அடிப்படையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. அது எடப்பாடிக்கும் பொருந்தும்னா எடப்பாடிக்கு பொருந்தும் கண்டிப்பா, மாற்றுறது கிடையாது. இந்த பொம்மை முதல்வருக்கும் பொருந்தும். ரெண்டு பேரும் பொம்மை தான் தமிழ்நாட்டுக்கு.